செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தாலுகா ஆமைப்பாக்கம் பகுதியைச் சார்ந்த குறவரின பள்ளி மாணவிகளான சகோதரிகள் செல்வி பிரியங்கா, செல்வி சண்பகவள்ளி அவர்களுடைய மர்ம மரணம் குறித்து சிபிசிஐடி விசாரணை அமைத்து குற்றவாளிகளை கைது செய்து தண்டனை வழங்க கோரி சமூக நீதிக்கான குறவன் மலைக்குறவன் பழங்குடி அமைப்புகள் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு அன்புக்குரிய தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை வகித்து வந்திருக்கக்கூடிய பேரன்புக்குரிய தந்தை சமூக காவலர் ஐயா சிம்சன் சி கோவிந்தராஜனு குறிஞ்சி இனத்து மக்கள் இயக்கங்கள் சார்பாக ஒரு வருக வருக என வரவேற்கிறோம். மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் அன்புச்செல்வம் வீரத்தமிழர் விடுதலை சங்கம் தலைவர் அவர்களையும், வனவியல் கட்சியுடைய செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தோழர் மா முருகன் அவர்களையும், குறிஞ்சிய சமூக நீதி பேரவையினுடைய பொறுப்பாளர் தோழர் எஸ் பாண்டியன் அவர்களையும், குறிஞ்சி தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் இலட்சர் ரவி அவர்களையும், தமிழ்நாடு குறவர் பழங்குடி மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தோழர் வி.கே. தணிகாச்சலம் அவர்களையும், விடுதலை வேங்கைகள் கட்சியினுடைய தோழர் என்.எஸ். சக்திவேல் அவர்களையும் மேற்கொண்டு இந்த 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தனது சனநாயக முறையில் பொது உடைமையில் நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்று போராட்ட களத்தில் மக்களோடு மக்களாக துணை நிற்கக்கூடிய கண்டன வளர்ச்சி கண்டன எழுச்சி உரை ஆற்றக்கூடிய பேரன்புக்குரிய தோழர் தகடூர் மா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைமை நிலை செயலாளர் தோழர் தகடூர் மா தமிழ்செல்வன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் தோழர் எஸ்.எம். ஷாஜகான் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் செங்கை இரா தமிழரசன் அவர்களே, பெண் விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் தோழர் சபரிமாலா ஜெயகாந்தன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் we. Shankar அவர்களே, தெய்வ திருமகள் வள்ளிமுருகன் அறக்கட்டளையுடைய தலைவர் தோழர் எஸ்.எஸ். நடராஜன் அவர்களே, குறிஞ்சி இனத்து மக்கள் இயக்கத்தினுடைய குறமகள் வள்ளி மற்றும் பெண்பார்.